AMITHSHA தான் எல்லாம் ஒரே போடாக போட்ட எடப்பாடி, அமித்ஷாவிடம் சரண்டரான எடப்பாடி. அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க இருக்கும் நிலையில் கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா என்கின்ற ஒரு பரபரப்பு அதிமுக பாஜக கூட்டணியில் மட்டுமில்லை, திமுக கூட்டணிக்குள் நிலவி வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் அதிமுக, திமுக, தவெக, பாஜக என எந்த கட்சியும் கூட்டணி கட்சிகள் துணை இல்லாமல் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் சூழல் தற்போது தமிழகத்தில் இல்லை. இந்த நிலையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியிருந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சிதான் என்பது உறுதியாகியுள்ளது. இப்படி ஒரு சூழலில் அதிமுக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா சமீபத்தில் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் காலூன்ற துடிக்கும் பாஜகவின் எண்ணம் பலிக்காது, அது ஒரு காலும் நடக்காது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணிக்கு தலைமை தாங்க போவது அதிமுக தான். அதற்கு தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். அதில் எந்த மாற்று கருத்திற்கும் இடம் கிடையாது என பேசிய அன்வர் ராஜா, மேலும் இதனை பாஜக ஏற்கவில்லை என்றால் இரு கட்சிகளுக்கு இடையில் ஒருங்கிணைப்பு சாத்தியமில்லை, கூட்டணி ஆட்சி என்கின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அது மட்டுமல்லாமல் முதல்வர் தேர்வில் பாஜகவின் திட்டம் பலிக்காது என்று அதிமுகவை சேர்ந்த அன்வர் ராஜா பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்துள்ளது. இப்படி கூட்டணி கட்சிகளுக்குள் மட்டும் சர்ச்சையை ஏற்படுத்தும் விதத்தில் பேசியது மட்டுமல்லாமல் அதிமுக உள்ளேயும் சர்ச்சையை ஏற்படுத்தும் விதத்தில் பேசியுள்ளார் அன்வர் ராஜா. பாஜகவுடன் இணக்கமாக உள்ளதால் ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற வேலுமணி மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அன்வர் ராஜா பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து முதல்வர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று அமித்ஷா தெரிவித்துள்ளது குறித்து பேசியுள்ள எடப்பாடி பழனிசாமி, இது டெல்லி எடுத்த முடிவு. மத்திய உள்துறை அமைச்சர் கூறிய பிறகு அதன் பிறகு யார் பேசினாலும் சரியல்ல என்பது எனது கருத்து. இப்போது அது குறித்து கேள்விகள் கேட்டு அதற்கு ஒரு வடிவம் கொடுப்பது சரியா என எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதல்வராக முன்மொழியப்படுவார் என அமித்ஷா தெரிவித்து எடப்பாடி பழனிசாமியின் பெயரை அறிவிக்காமல் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் அறிவிக்கப்படுவார் என அமித்ஷா பேசியதன் ட்விஸ்ட் என்ன என்கின்ற விவாதம் அனல் பறந்து வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி பற்றி பேசுவதற்கு முன்பு முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன் மற்றும் வேலுமணியை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதன் பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி பணிந்து அமித்ஷாவை சந்தித்தார். பாஜகவின் மனதில் ஏதோ ரகசிய திட்டம் இருக்கலாம் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அதே நேரத்தில் முதல்வர் வேட்பாளர் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இது டெல்லி எடுத்த முடிவு. மத்திய உள்துறை அமைச்சர் கூறிய பிறகு அதன் பிறகு யார் பேசினாலும் சரியல்ல என்பது எனது கருத்து என எடப்பாடி விளக்கம் கொடுத்துள்ளது. இனி அமித்ஷாவின் முடிவுதான் யார் முதல்வர் வேட்பாளர் என்பதை மறைமுகமாக தெளிவுபடுத்துகிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
Happy birthday Selvam Anna.